சாண்ட்விச் அல்லது சப்பாத்தி கூட இந்த ஆரஞ்சு பழ ஜாம் வச்சு குழந்தைகளுக்கு கொடுத்து பாருங்கள், ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. எந்த விதமான கெமிக்கலும் கலக்காமல் இயற்கையாக சுலபமாக வீட்டில் செஞ்சிடலாம் இந்த ஆரஞ்சு பழ ஜாமை. வெறும் 3 பொருட்களை மட்டும் வச்சு இனிப்பான இந்த ஜாமை செய்ய போகிறேன். முக்கியமாக கொஞ்சம் கூட பெக்டின் கலக்காத இனிப்பும் ஆரஞ்சின் இயற்கையான வாசனையும் கலந்த ஜாம் உங்களுக்கு கண்டிப்பாக ஃபேவரட்டான ஜாமாக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். Hi friends, welcome back to Asmas Tamil kitchen. இந்த ஜாம் செய்கிறதுக்காக ஒரு 4 ஆரஞ்சு பழத்தை எடுத்துக்கிறேன். இது வெயிட் கணக்கில் பார்க்க போனால் ஒரு 800 கிராம் அளவுக்கு வெயிட் வந்தது. முதல்ல தோலை உரித்து சொலையெல்லாம் தனியாக எடுத்துக்கலாம். அடுத்ததாக ஒவ்வொரு சுளையாக தனியாக எடுத்து அது மேலே உள்ள வெள்ளை நூல் மாதிரியான அமைப்பை நீக்கிடலாம். இந்த வெள்ளையான நூல் அமைப்பில் பெக்டின் இருக்கிறதால இதை கண்டிப்பாக நீக்கிக்கணும். அடுத்து ஒவ்வொரு சுளையாக எடுத்து அதில் உள்ள விதைகளை நீக்கி எடுத்துக்கலாம். என்கிட்ட இருந்த 4 பழத்தையும் இது போல் சுத்தப்படுத்தி விதை நீக்கி எடுத்துக்கிட்டேன். அடுத்ததாக இதை திரும்பவும் எடை போட்டு பார்த்துடலாம் எவ்வளோ வெயிட் இருக்குன்ட்டு. பாருங்கள், இது ஒரு 450 கிராம் எடை வந்திருக்கு. அடுத்ததாக உரிச்சு எடுத்த ஆரஞ்சு பழத்துலேருந்து ஒரே ஒரு பழத்தோட தோலை மட்டும் முழுசாக எடுத்துக்கிறேன். இந்த தோலோட உள்பகுதியில் இருக்கிற அந்த வெள்ளை நிற படலத்தை முழுசாக சுரண்டி எடுத்துருங்க ஒரு கத்தியால். இது மாதிரி சுத்தமாக சுரண்டி எடுத்துட்டு நம்ம இதை சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி எடுத்துக்கலாம். பாதி பழத்தோட தோலே எனக்கு போதுமானதாக இருந்துச்சு. இதை இப்போ தனியாக எடுத்து வச்சிடலாம். நம்ம ஜாம் செய்கிறப்ப இதை யூஸ் பண்ண போகிறோம். இப்போது சுத்தம் பண்ணி வச்ச ஆரஞ்சு பழ சுளையை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக பல்ப் ரெடியாகி வந்திருக்கு.
அடுப்பில் கடாயை வச்சு லைட்டாக சூடானதும் நம்ம அரைச்சி வச்ச ஆரஞ்சு பல்ப்பை இதில் சேர்த்துக்கலாம். நம்ம கடைசியாக எடை போட்டு பார்த்தப்ப 450 கிராம் ஆரஞ்சு பல்ப்பு வந்துச்சு. அதில் பாதி அளவுக்கு, அதாவது 200 கிராம் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். இப்போ அடுப்பை மீடியம் ஹை ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு நல்லா கிளறி விடுங்க. சர்க்கரை முழுசாக மெல்ட் ஆகி வர்ற வரைக்கும் ஃபுல்லாக கிளறி விட்டுட்டே இருங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம பொடுசாக நறுக்கி வச்ச ஆரஞ்சு பழத்தோலையும் சேர்த்துக்கலாம். இந்த ஜாமில் ஆரஞ்சு பழத்தோலை சேர்க்கறதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா, ஆரஞ்சு பழத்தோட இயற்கையான வாசனை வரணுங்கிறதுக்காக தான். இது கூடவே 2 சின்ன துண்டு பட்டையை சேர்த்துக்கிறேன். இதில் பட்டை சேர்க்குறதும் வெறும் வாசனை பர்பஸ்க்காக மட்டும்தாங்க. இது கூட ஒரு சின்ன பிஞ்ச் அளவுக்கு ரெட் கலர் ஃபுட் கலர் சேர்த்துக்கிறேன். இதில் ஃபுட் கலர் ஆப்ஷனல் தாங்க. ஃபுட் கலர் சேர்த்துறதுனால கலர் கொஞ்சம் கூடுதலாக வரும். எல்லாத்தையும் ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு மீடியம் ஹை ஃப்ளேம்லேயே மேலேயும் ஒரு 20 நிமிஷத்துக்கு குக் பண்ணிக்கலாம். பாருங்கள், 20 நிமிஷத்துக்கு குக் பண்ணியாச்சு. இருந்தாலும் இன்னமும் நம்மளுக்கு அந்த ஜாமோட திக்னஸ் இன்னும் வரல. ஸோ இன்னும் ஒரு மேலே ஒரு 5 நிமிஷத்துக்கு குக் பண்ணிக்கிறேன். ஓகே, இப்போ தேவையான அளவுக்கு திக்னஸ் மாதிரி வந்துருச்சுங்க. கொஞ்சம் போல் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சு ஜாமோட பதம் வந்திருக்கான்னு பார்க்கலாம். பாருங்கள், சரியான பதத்துக்கு ஜாம் வந்துருச்சு. இதில் ரொம்ப ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, நம்ம இதில் பார்க்குறப்ப ஜாம் ரொம்ப இலகுவாக இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் நம்ம சூடு ஆறுனதுக்கப்புறம் இன்னமும் மேலும் கெட்டியாகும். ஸோ அதனால் இந்த ஸ்டேஜ்லேயே அடுப்பை ஆஃப் பண்ணி நம்ம குளிர வச்சிடலாம். ரெடியான ஜாமை ஒரு ஏர்டைட் கண்டெய்னர் பாட்டிலில் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். டேஸ்டியான இந்த ஜாம் ரெசிபியை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை முதல் டைமாக பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.